எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்து விவசாயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமநாதபுரத்தின் விவசாயம் செயற்கைப்பட்டு அரிசி, கம்பு, சோளம், ராகி, காராமணி போன்ற விவசாயங்கள் முன்னணி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம். சீமக்கருவேல மரத்தை வெட்டி எரித்து அப்போது அதை கரிமூட்டையாக்கி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் மாவட்டம் ராமநாதபுரம். செயற்கைப்பட்டு உற்பத்தியில் முன்னணி வகிக்கும் தமிழ் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம், கமுதி, பரமக்குடி, செல்லூர், முதுகுளத்தூர், ஆப்பநாடு, கடலாடி, மண்டபம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் ஏரிக்கை சொல்லிக் கொண்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் 2016இல் உலகின் மிகப்பெரிய சூரிய ஆற்றல் நிலையம் சீனாவில் உள்ளது. இந்தியாவில் மிகப்பெரிய சூரிய ஆற்றல் நிலையம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது. எழில் மிகுந்த மாவட்டம், வறட்சி மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிகமாக மீன் பிஸ்னஸ் அதிகமாகும். மீன் விற்பனை வியாபாரிகள் அதிகமாக உள்ளனர். மீனவர்கள் கடலோரத்தில் நாட்டின் வருவாயை பெருக்குகின்றனர். யாராவது ராமநாதபுரம் மாவட்டம் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.